அன்பே சிவம் மனமே குரு என்றுணர்த்திய குருவே போற்றி. சத்தும் சித்தும் எதுவென்று உணர்த்திய குருவே போற்றி.
நான் ஆன்மீகம் அப்படின்றது எல்லோரும் மாதிரி போல எத்தனையோ ஆயிரம் சாமியார்கள் இருக்கிறாங்க, அவங்கள மாதிரி போல. காரணம் என்னன்னா, என்னுடைய வாழ்க்கை அமைஞ்சது அப்படி. எனக்கும் எங்கள் அம்மாவுக்கும் எங்கள் அப்பாவுக்கும் ஒரு என்னை ஸ்கூலில் சேர்க்குற காலம் அஞ்சு வயசு. அந்த அஞ்சு வயசில் சண்டை வந்துடுச்சு ரெண்டு பேருக்கும். சண்டை வந்ததால் ரெண்டு பேருக்கு பிரிவு வந்தது. இந்த பிரிவில் என்ன பண்ணிட்டார், எங்கள் அப்பா என்னைட்டுன்னு போய் எங்கள் அத்தை வீட்டில் சேர்த்துட்டார். மீதி எங்கள் தம்பிங்க எங்கள் அண்ணனை கூப்பிட்டோன்னா அவங்க அம்மா வீட்டுக்கு வந்துட்டாங்க. இதனால் எனக்கு படிப்பறிவு இல்லாமல் போயிடுச்சு. இந்த படிப்பறிவு இல்லாமல் போய் இன்னொரு வீட்டில் சாப்பாட்டுக்கு உட்காந்து இருக்கும்போது அந்த வீட்டில் சும்மா சாப்பாடு போட மாட்டாங்க. அப்போ அங்கே உழைக்கணும். அப்போ அந்த உழைப்பு எப்படிப்பட்டது அப்படின்னா, அந்த வீட்டில் ஒரு அஞ்சு மாடு இருக்கும். அந்த அஞ்சு மாடை மேய்க்கணும், அரைப்பறக்கணும். இந்த சவுக்கு சவுக்கு மரங்க வளர்த்து கட் பண்ணி போடுவாங்க கட்டைக்கு, அதை ஏற்றின்னு போகணும் வண்டியில். இந்த மாதிரி வேலைகள் செய்யும்போது மன ஓச்சல் அதிகமாகி போச்சு. எல்லாரும் படிக்கிறான், படிக்க வேண்டிய வயசு. ஆனால் நமக்கு படிக்க வாய்ப்பு இல்லை. எல்லாரும் தாய் தகப்பன் சாப்பாடு சம்பாரித்து போடுறோம், நம்ம உழைச்சி சாப்பிட வேண்டியதாகுது அப்படின்ற ஏக்கம். கடவுள் இருக்குதா இல்லையா? கடவுள் இருந்தால் ஒருத்தனை ஏன் தாழ்த்தி வச்சுக்குது, ஒருத்தனை உயர்த்தி வச்சுக்குது, ஒருத்தனை நல்லா வாழ வைக்குது, ஒருத்தனை துன்பப்படுத்துது? அப்போ இது கடவுளினுடைய மாற்றமா, இல்லை கடவுள் கடவுள்னு உலகம் ஏமாத்துதா அப்படின்ற கேள்வி வந்தது. அந்த கேள்வியில் இறங்கி ஆராய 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 எனக்கு கிடைச்ச விடை கடைசியில் அந்த அஞ்சு வயசில் ஆரம்பித்த கேள்வி இருபது வயசில் விடை கிடைச்சது. எந்த துன்பத்துக்கும் கடவுள் காரணம் இல்லை மனிதனுக்கு. ஆனால் மனிதன் படுற துன்பம் அத்தனையுமே அவனே காரணமாகறான்.
ஒவ்வொரு தவறுகளை செய்யும்போது அந்த தவறுக்கு ப ப பனிஷ்மெண்ட்டு தான் இந்த துன்பம் நம்ம மனுஷனுக்கு வருது. அப்போ நான் ஏதோ பாவங்கள் பண்ணியிருக்கிறேன், நன்மை செய்யலை, பாவம் பண்ணியிருக்கிறேன், அதனுடைய விளைவாக இன்றைக்கி நான் கஷ்டப்படுறேன் அப்படின்றத அந்த இருபத்தி ரெண்டு வயசில் தெரிஞ்சுக்கினேன். சரி, இருபத்தி ரெண்டு வயசில் தெரிஞ்சுக்கினேன். அப்போ கடவுள் என்ன என்ன அது எப்படி இருக்குது, அதை எப்படி பார்க்கறது அப்படின்னு குருமார்களை தேடி திரிஞ்சேன். அப்படி குருமார்களை தேடி திரியும் போது பொதிகமலையார் பாண்டியன் பேர், அவர் மிலிட்ரியில் இருந்தவர். பொதிகமலையார்னு ஒரு முதல் குரு எனக்கு கிடைச்சார். அவர்கிட்ட சில விஷயங்கள்லாம் நான் தெரிஞ்சுக்கினேன். அதுக்கப்புறமா அவர் மறைஞ்சிட்டார், அவர் இல்லாமல் போயிட்டார். தேடி தேடி விட்டுட்டவர். அதுக்கப்புறமா சரி, எந்த குருவையும் தேடல, என்ன பண்ணுறது, இன்னும் முழுமையான வழி தெரியணுமே நமக்கு, ஒரு பாதி வழி தானே தெரிஞ்சிருக்குது, இன்னும் பாதி தெரியணுமே அப்படின்னு தேடும்போது கணேசசாமின்னு இன்னொரு குரு கிடைச்சார். அந்த கணேசசாமியினுடைய வழியாக இந்த உபதேசங்களை வாங்கினேன். ஆனால் பாண்டியனாக இருந்தாலும் சரி, கணேசசாமியாக இருந்தாலும் உபதேசங்கள் கொடுத்தாங்களே தவிர உலகத்துக்கு எதையும் அவங்க பேச தெரியல, பேச தெரியாமையே விட்டுட்டாங்க. அதனால் அது எடுபடாமையே போயிடுச்சு. அதனால் நான் என்ன பண்ணேன், அந்த ஆசிரமத்திலே நைட்டு பதினோரு மணிக்கு உட்காந்தேன்னா காலையில் நாலு மணி வரைக்கும் பேசுவேன். இந்த மாதிரி பேசும்போது ஒரு ஆச ஆளுங்க வர ஆரம்பிச்சிட்டாங்க. வீட்டில் உபதேசம் ஃப்ரீ, காசு கிடையாது, ஃப்ரீ தான் உபதேசம். அப்படி ஃப்ரீயாக உபதேசம் கொடுக்கும்போது வீட்டில் வர ஆளுங்களுக்கு உபதேசம் கொடுக்க முடியல குடும்பத்தில். சரி, ஒரு ஆசிரமம் வேணும் நமக்கு, ஆசிரமம் வந்தால் தான் ஆளுங்க வந்தால் தங்க முடியும், குளிக்க முடியும், கொள்ள முடியும், அப்போ உபதேசங்களை கொடுக்க ஈஸியாக இருக்கும் அப்படின்னுட்டு இந்த ஆசிரமத்தை கட்டினேன்.
நாம எல்லாம் சந்திச்சு ரெண்டு மாசம் முடிஞ்சிருச்சு. இது மூணாவது மாசம். இந்த ரெண்டு மாசமா நம்ம யாரும் ஒருத்தர் ஒருத்தர் சந்திக்காம உரையாடல்கள் இல்லாம இருக்கிறது உடம்ப விட்டு உயிர் போன மாதிரி இருக்குது. அதுவும் நம்ம ஐயாவோட அந்த மண்ணை மிதிக்காம ஐயாவும் பார்க்காம இருக்கிறது அது உயிர் இல்லாத இந்த உடம்புக்கு சமம்ன்ற மாதிரி ஆகி போச்சு நிலைமை. இது எல்லாமே காலத்தோட கட்டாயம். சில விஷயங்களை அனுபவிச்சு தான் ஆகணும்னு விதி இருந்ததுன்னா அதை வந்து யாராலையும் மாற்றவே முடியாது. ஐயா சொன்னதுதான், விதியை ஜெயிச்சவங்க இந்த உலகத்துல ஒருத்தர் கூட இல்லை. அதை ஜெயிக்கிறதுக்காக போராடிட்டு இருக்கோம், அவ்வளவுதானே தவிர ஜெயிக்கிறதுக்கான வாய்ப்பை விதி யாருக்கும் கொடுக்கறதும் இல்லை.
அதுதான் இப்ப நடந்துட்டு இருக்குது. ஆனா நாம யாரும் விதியை நினைச்சு விதிக்கு எதிராக நம்ம போகல. விதியை ஜெயிக்கிறதுக்கு நம்ம குருநாதர் வழி சொன்னாரு. அந்த குருநாதரை கொண்டாடுறதுக்கான கூட்டம் தானே தவிர இது நம்ம சுயநலமா யாரும் எதுவும் பண்ணவே இல்லை. நம்மளோட செயல்கள் எல்லாமே நம்மளுடைய குருநாதரை கொண்டாடணும். அவரு நமக்காக பாடுபட்டாரு, அவருக்காக நம்மளால முடிஞ்ச விஷயங்களை முடிஞ்ச அளவுக்கு பண்ணுவோம், நாமளும் அவருக்காக பாடுபடுவோம்னு பட்டிருக்க கூட்டம் தான் இங்க இருக்குது. இங்க வந்த கூட்டம் எல்லாமே குருநாதருக்காக வந்த கூட்டம் தான். மற்றபடி வேற யாரும் இங்க யாருக்காகவும் யாரும் வரல. அதுக்கு அடுத்தபடியா இந்த கலைகள், ஐயாவோட கலை ஒரு நெருப்பு மாதிரி. அந்த நெருப்பு என்ன பண்ணும், பார்க்குற எல்லாத்தையும் நெருப்பா மாற்றக்கூடிய சக்தி அந்த பாடத்துக்கு உண்டு. ஆனா அதை கொடுக்கக்கூடியவங்க சரியா இல்லைன்னா, அதை கொடுக்கக்கூடியவங்களுக்கு அந்த மன சுத்தம் இல்லைன்னு சொன்னா அந்த பாடமும் தன்னோட பலத்தை இழந்துரும். கர்ணனுக்கு எல்லா அஸ்திரமும் தெரியும், எல்லா கலையும் தெரியும். ஆனா அவன் ஜெயிச்சானா அப்படின்னா ஜெயிக்கல. ஏன்னா அவன் சேர யார் கூட சேரக்கூடாதோ அவங்க கூட சேர்ந்ததோட விளைவு. அது மட்டும் இல்ல, பாஞ்சாலி துகில் உரியத்துக்கு காரணமா இருந்தவனும் அவன் தான். ஒரு வள்ளல் சொன்னா எப்படி கர்ணனை இந்த உலகம் சொல்லுதோ அதே அளவுக்கு மகாபாரத போர் நடக்கிறதுக்கும் காரணமா இருந்ததும் அதே கர்ணன் தான். அவன் மட்டும் அன்னைக்கு பா பாஞ்சாலிய துகில் உரியலாம் அரசவையில கொண்டு வாங்க இழுத்துன்னு வாங்கன்னு அவன் அன்னைக்கு சொல்லாம போயிருந்தால் மகாபாரத போர் ஒருவேளை நடக்காம கூட போயிருக்கலாம். அந்த அவமானத்தினாலதான் நானு இந்த கூந்தலை முடியவே மாட்டேன். எப்ப முடிவேன்? இந்த அவமானத்துக்கு பழி தீர்த்தால் மட்டுமே இந்த கூந்தலை நான் முடிப்பேன். அதனால எத்தனை உயிர்கள் போனாலும் பரவாயில்லைன்னு பாஞ்சாலி தன்னோட கூந்தலை அவருக்கு காரணமா இருந்ததும் அதே கர்ணன் தான். அப்போ மனம் கெட்டு போனா என்ன ஆகும்? நீ எவ்வளவு பெரிய ஆளாக இருந்தாலும் அதுக்கான பலன் நமக்கு கிடைக்கவே கிடைக்காதுன்றது காலங்காலமா இதிகாசமா இருந்தாலும் புராணங்களா இருந்தாலும் நமக்கு அதுதான் சொல்லுது. உன்னோட மனசை சுத்தமா வச்சுக்கோ, நீ பெரிய ஆளா இருக்கணும் அப்படின்லாம் ஒன்னும் ஆசைப்பட, மனம் சுத்தமாக இருந்தால் உன்னை தேடி எல்லாம் கிடைக்கும்.
ஒரு பூ மலர்ந்ததுன்னு சொன்னா யாரும் நான் மலர்ந்துட்டேன்னு எந்த வண்டுக்கும் தெரிய வேண்டிய அவசியமே கிடையாது. பூ மலர்ந்தால் அந்த வாசம் வண்டுங்களை எல்லாத்தையும் கொண்டு வந்து சேர்த்துரும். நம்ம ஐயாவும் அப்படிதான், யாரையும் போய் அழைச்சதே இல்லை. ஆனால் அவரை தேடி இன்னைக்கு உலகம் முழுக்க இருக்கிற எவ்வளவோ பேரு இன்னைக்கு நாம வந்து சேர்ந்துக்கிறோம்னா நாமெல்லாம் ஒரு வண்டு மாதிரி. ஐயான்ற மலரு அந்த அந்த மலர்ல இருக்கிற அந்த தேனை அள்ளி பருகத்துக்காக வந்த வண்டுகளுடைய இந்த சீடர் கூட்டமே அந்த வண்டு மாதிரி தான். அந்த சுவையை நாம உணர்ந்ததுனாலதான் நாம இருக்கிற இடம் எங்கெல்லாம் இருக்கிறோமோ அங்கெல்லாம் ஐயாவும் வருவார். ஐயாவை தேடி ஐயா ஒரு இடத்துல இருக்கிறாருன்னு நாம யோசிக்க வேண்டியதே இல்லை. இந்த கூட்டம் எங்க இருக்குதோ அந்த கூட்டத்துக்கு நடுவுல ஐயாவும் இருப்பாரு. இது சத்தியம். அதெல்லாம் நிறைய பேருக்கு வேதனை இருக்கலாம், இன்னும் நாம பார்க்கலையேன்னு. கண்டிப்பா நம்ம போய் இப்ப எப்ப பார்த்தோம்? இன்னைக்கு அவர் சமாதி ஆன பிறகு வந்தவங்க கூட இங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அப்ப அவங்களாம் பார்க்கலையே. அப்ப அவங்களுக்கெல்லாம் என்ன விமோச்சனம்னா, பாடங்கள் நல்லா பண்ணீங்கன்னு சொன்னா ஐயா உங்க கூட நின்னுக்குன்னு அந்த பாடத்திலையும் உங்களுக்கு வழிகாட்டுவார். ஐயாவை ஐயா சொன்னதுதான், கடவுள் எல்லா இடத்துலயும் இருக்கிறாரு, எல்லா இடத்துலயும் இருக்கிறாரு, நீ எல்லா இடத்துலயும் தேடின்னு போயிடாதப்பா. என்ன சொன்னாரு? கடவுள் நீக்கமற நிறைஞ்சிருக்கிறான், அவன் தான் இந்த உலகம், வேற யாரும் அந்த உரிமை கொண்டாடவே முடியாது. அவன் தான் அவன் தான் இந்த உலகத்தை படைச்சான், இந்த உலகத்துக்கு அதிபதி அவன் தான். அப்ப அவன் இல்லாத இடம் உலகத்துல எங்கேயுமே கிடையாது. அப்ப இல்லாத இடம் எங்கேயுமே இல்லைன்னு எல்லா இடத்துலையும் தேடி நிற்க மாட்டான். அந்த மாதிரி தேடாதப்பா, எல்லா இடத்திலும் இருக்கக்கூடிய இறைவன் உன் மனசுல வர்றதுக்கான வழியை பண்ணு. ஏன்னா அவனுக்கு வழி தெரியல, எல்லா இடத்துலயும் அவன் போக முடியும். ஆனா உன் மனசுல நானுன்ற எண்ணம் மட்டுமே இருக்கிறதுனால அவன் வெளியவே நிக்கிறான். அந்த நானுன்ற எண்ணம் அழிஞ்சுதுன்னு சொன்னா, என் மனசை விட்டு போச்சுன்னு சொன்னா, இறைவன் வெளியே இருக்கிற இறைவன் இப்போ உனக்குள்ள வந்துருவான். அதனால்தான் இறைவனை வெளியே தேடாதீங்கன்னு ஐயா சொன்னது காரணம். வெளியே தேடலன்னா அப்ப நான் எப்படி தேடுறது, எங்க அவனை உட்கார வைக்கிறது, அவனுக்கான இடம் எதுன்னு சொன்னா ஒவ்வொருத்தருக்குள்ளேயும் இருக்கிற அந்த மனம்தான் இறைவன் வந்து அமரக்கூடிய ஒரு இடம். அந்த இடம் எப்படி இருக்கணும்? கோயில் எப்படி இருக்குமோ அந்த மாதிரி அந்த மனமும் நாம மாத்தி காட்டணும். ஆனா நாம வந்த வழியில அவ்வளோ தெரிஞ்சு வரல, அவ்வளோ சுத்தமா வரல, நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாமலே நாம வாழ்க்கையை வாழ்ந்துக்கிட்டே வந்துட்டோம். எவ்வளோ காலம் எவ்வளோ காலம் தெரியல சாமி, ஐம்பது வயசு ஆயிடுச்சு. வாழ்க்கையில பாதி காலத்தை தொலைச்சிட்டு வந்திருக்கிறேன். நல்லது எது கெட்டது எதுன்னு தெரியாம ஏன்னா வாழ்ந்துட்டு வந்திருக்கேன் சாமி. ஆனா இப்ப ஐயாவுடைய சொல்லை கேட்டதுக்கு அப்புறம் வந்த விளைவுகள் தான் இது. மந்திரத்துக்கு சக்தி இருக்குதா சாமி அப்படின்னு கேட்டா நிறைய பேர் மந்திரத்துல என்ன பாருக்குது, அதுவும் ஒரு லாங்குவேஜ் தானே, அதுவும் ஒரு மொழி தானே அப்படின்வாங்க. ஆனால் மந்திரத்துக்கும் ஒரு சக்தி உண்டு.
அப்ப நாம பேசுறதுக்கு சக்தி இல்லையா? அதுக்கும் சக்தி உண்டு. ஆதிசங்கரரு கனகதாரா சோத்திரம் ஒரு வீட்டு முன்னாடி போய் பிச்சை எடுக்கிறாரு. அங்க போறதுக்கு ஒண்ணுமே இல்லை. போறதுக்கு ஒண்ணுமே இல்லைன்னு அந்த அம்மா என்ன பண்றாங்க, வீடெல்லாம் போய் தேடி பாக்குறாங்க. ஒரே ஒரு காஞ்சி போன நெல்லிக்காயை வந்து அந்த தட்டுல போடுறாங்க. சரி, நம்மளையும் நம்மளையும் மதிச்சு ஒருத்தன் வந்து பிச்சை எடுக்கிறான், அவனுக்கு இல்லைன்னு சொல்லக்கூடாதுன்னு அந்த வீட்டுல தேடி கண்டுபிடிச்சி ஒரு காஞ்சி போன ஒரு நெல்லிக்காயை எடுத்துட்டு வந்து அந்த தட்டுல போடும்போது அவங்க பாக்குறாரு ஆதிசங்கரர், இவ்வளவு வறுமையில இருக்கிறாங்க, அவங்க இருக்கிற இடம் மட்டும்தான் வறுமை, ஆனா அந்த மனசு ஒரு கோடீஸ்வரனோட மனசு. அப்போ மனம் இவ்வளவு கோடீஸ்வரனா இருக்கக்கூடிய இந்த மனம் வறுமையில வாடலாமா அப்படின்னு ஆதிசங்கருக்கு ஒரு கேள்வி வருது. இந்த மனம் எப்படி இருக்குதோ அதே மாதிரி இவங்க வாழ்க்கையும் நான் மாத்தணும் அப்படின்னு அவரு கனகதாரா சோஸ்திரம் படிக்கிறார். அவர் படிக்க படிக்க அந்த வீட்டை பிச்சுக்கின்னு கூரையை பிச்சுக்கின்னு செல்வ மழை பொழியுது. யார் படிச்சது? ஆதிசங்கரரு. அவரோட நிலைமை என்ன? அவரே பிச்சை எடுத்து தான் சாப்பிட்றாரு. அவரே பிச்சை எடுத்து தான் சாப்பிட்றாரு. ஆனா அவர் படிச்ச அந்த சொல்லு, அந்த மந்திரம் அவருக்கு அன்னமிட்ட, அவருக்கு உதவி செஞ்ச அவ்வளவு பேர் அந்த அம்மாவுக்கு செல்வ மழையை பொழிஞ்சு வச்சது. காரணம் என்ன? சுயநலம் இல்லாம யாரெல்லாம் மற்றவங்க எல்லாரும் நல்லாகணும்னு யாரெல்லாம் சொல்றாங்களோ அவங்க சொல்லக்கூடிய ஒரு ஒரு வார்த்தையும் மந்திரம்தான். அதனாலதான் காலையில கூட ஒருத்தர் சேல சேலத்துல இருந்து ஒருத்தர் வந்தாரு. ஐயா ரெண்டு வருஷமா ஐயாவை ஐயாவுடைய பேச்சை யூடியூப்ல நான் கேட்டுட்டு இருக்கேன். அவர் பேச்சை கேட்டு கேட்டு முரட்டுத்தனமா இருந்தேன். எல்லாத்தையும் சாப்பிடக்கூடாதுனாங்களா அது எல்லாத்தையும் நான் சாப்பிட்டேன். எப்படியெல்லாம் வாழக்கூடாதுனாங்களோ நான் அப்படியெல்லாம் வாழ்ந்தேன். ஆனால் ஐயாவுடைய சொல்லை கேட்டு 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 இந்த ரெண்டு வருஷமா நான் நானா இல்லை சாமி. ஐயா எப்படிலாம் இருக்க சொன்னாரோ முதல்ல நான் அப்படிலாம் மாறிட்டு இன்னைக்கு பாடம் வாங்க வந்திருக்கிறேன்.